பூமாரி அக்கா, ஏதோ சொர்க்கத்துக்கு வந்த மாதிரி இருக்கு. எங்க அம்மா நல்ல வேளை கூட்டிட்டு வரல. வந்தா அங்கிட்டு போகாத இங்கிட்டு போகாத, சந்த பிள்ளைட்டங்கன இரி அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. வராதது நல்லதுதான். வாக்கா, ஊஞ்சல் சறுக்கெல்லாம் இருக்கு, கூட்டமா இருக்கு, நல்லா இருக்குன்னாக்கா. நம்ம ஊர்ல எல்லாம் திருவிழா கடை அப்படி இப்படின்ட்டு அலைஞ்சா வேர்த்து ஊத்தும், நிக்க முடியாது. எங்கிட்டடா நிழல் இருக்கும்னு தேடி ஓடுவோம். இங்க அப்படிலாம் இல்ல, எம்புட்டு கூட்டம் தான் ஆய நிக்கலாம். என்ன நல்லா தாண்டி பேச கத்துக்கிட்ட நீ. உங்க அம்மாட்ட சொல்லட்டுமா நீங்க வராதது ரொம்ப நல்லதுன்ட்டு உங்க மாவ சொல்லுதான்ட்டு? ஆ சரி சரி போ, ஊஞ்சல் சறுக்கு எல்லாம் விளையாடுன்னு நான் இங்கிட்ட உக்காந்துருக்கேன். ஏங்கா வா, ஊஞ்சல் சறுக்குலாம் விளையாடலாம். என்ன ஒத்தையில விட்டுட்டு எங்கிட்டு போகாத. சந்தோஷமா இருந்தாலும் பயமா இருக்குது, ஒரே இருட்டும் இருட்டுமா இருக்குது பத்தியா. அடி நான் காலேஜுக்கு போகல இல்ல, நேற்று இருந்து லீவ்ல, அதான் என்னென்ன பாடம் எடுத்தாங்க என்ன ஏதுன்ட்டு கேக்குறேன். நீங்க விளையாடுங்க, ஒரே பிள்ளைய சுத்தமா இருக்குது. அதான் அதோ ஒரு பெஞ்சு தெரியுப்பாரு, அதுல உட்காந்துருக்கேன். என்ன என்னை பார்த்துட்டே நீ விளையாடு, போதுமா? பயமா இருந்தா? சரிக்கா. பேச கிளம்பி போறாளா? கார்த்திட்டு பேசலன்ட்டா யாராவது வந்துட்டா அது வேற வேண வந்து விடிஞ்சிரும், பேசவும் முடியாது. போயேண்டி, என் முகத்தையே பார்த்துட்டு நிக்குதே. எக்கா நீ அழகாயிட்டே இருக்க. நான் அன்னைக்கே சொல்லுதேன், எனக்கு கிரீமு சொல்லு கிரீமு சொல்லுன்னு நீ சொல்லவே மாட்டுக்க. உனக்கு பொறாம தானே உன்னைய விட நான் அழகாயிருவேன்னு. எனக்கும் கொஞ்சம் கிரீம் நிறைய கொடுத்துருந்தேன்னா பூசி நானும் அழகாயிருப்போம்ல. ஆமா, இப்ப அழகாகி அழகு போட்டியில உன்னைய சேர்க்க போறாங்களாம். போடி எங்கிட்டு, எனக்கு பிள்ளைகள்ட்ட பேசணும். போறவுனா பேச முடியாது, அது வேலை வெட்டியே இருக்கும். போ போய் விளையாடுறேன்னா விளையாடு. முத சதுக்குல விளையாடிட்டு ஊஞ்சல விளையாடுவோமா, இல்ல ஊஞ்சல விளையாடிட்டு சறுக்குக்கு போவோமா? எப்பா இவ்வளவு சமாளிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு இருக்குது. சரி சீக்கிரமே கார்த்திட்ட போன் போட்டு பேசுவோம். ஆஹ் இந்தாதான் இருக்காங்க. பூமாரியக்கா அங்கிட்டே இரு, எங்கிட்டும் போயிடாதானே.
என்ன நம்ம ஆளக்காங்கள இந்த பொண்ணு மட்டும் நிக்குது. நான் எப்படியாவது பேசி எடுத்து அவ மனசை மாத்தணும். அவ போக்குலயே நம்ம போயிட வேண்டியதான். அப்பதான் அவளை மாத்த முடியும். ஏய் பாப்பா, பாப்பா,
என்னனே, என் பேரு பாப்பா இல்ல மீனா. சொல்லுங்க.
இந்தா அத்தை உங்களை காங்கன்னு அங்க வஞ்சிட்டு இருக்காங்க. ஆமா நீ மட்டும் தான் இருக்க, பூமாரி எங்க?
இப்ப தானே விளையாடுறதுக்கே வந்தோம், அதுக்கடையில கூப்பிடுதாங்களாக்கும். கொஞ்ச நேரம் கூட விளையாடிட்டு வரோம்னு சொல்லுங்கண்ணே.
சரி கொஞ்ச நேரம் கூட விளையாடு. பூமாரி எங்க?
அதோ அந்த செடி கொடியாட்டம் தெரியுதுல்ல, அங்கதான் நிக்காக, போய் பாருங்க. நான் கொஞ்சம் கூட விளையாடிட்டு வரேனே.
ஓஹோ, மேடம் தனியா நிக்காங்களா? இது கூட நல்ல சந்தர்ப்பம் தான். இந்த புள்ள நின்னா எனக்கு தெரியாது சொல்லும் அவங்க பேசினாக வச்சாகன்ட்டு. சரி சரி நம்ம பாத்துக்கலாம்.
சரி மொத ஊஞ்சலே ஆடுவோம். அப்பா என்ன குளு குளுன்ட்டு இருக்கு. ஊருனா இதே ஊரு. ஹை பொம்மை, பொம்மையில பூவு. இல்ல இல்ல பூலதான் பொம்மை. இப்படி எல்லாம் யோசிச்சிருக்காங்க, நல்ல கிரியேட்டிவிட்டி நல்லா இருக்குது. செல்ல டெடி பியர், அவங்கிட்ட இன்னொரு போட்டோ எடுத்துக்கிட்டுமா?
நீயும் அழகா தான் இருக்க, நானும் அழகா இருக்கேன். சரி, சைலண்டா இருக்கணும் என்ன? நான் என் கார்த்திகிட்ட பேச போறேன். ஹலோ கார்த்தி, கொடைக்கானல் வந்துட்டோம். Welcome to Kodaikanal. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இப்படி எல்லாம் வந்ததே இல்ல கார்த்திக், ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம கண்டிப்பா ஒரு நாள் வரணும், ஓகேவா?
ஏய் பூமாரி, லூசு, கொடைக்கானல் போயிட்டியா? உன்னதான் நினைச்சிட்டே இருந்தேன், ஃபோன் பண்ணிட்ட.
ஆமாங்க, கொடைக்கானல் நேற்று ராத்திரி, ம் ராத்திரி இல்ல, சாயந்தரம் சாயந்தரம் வந்தோம். வந்தப்பவே கொஞ்சம் கொஞ்சம் சுத்தி பார்த்தோம். அப்புறம் தீயெல்லாம் மூட்டி டான்ஸ் ஆடுவாங்களே, அங்கெல்லாம் நின்று பார்த்தோம். ஆனா நைட்லாம் போகல. இன்னைக்கு ராத்திரி போலான்ட்டு சொல்லியிருக்கானே. நல்லா இருக்குதுங்க. இங்க ஒவ்வொன்றும் பார்க்கறதுக்கே கண்ணுக்கே என்னவோ சொல்ல, கண்ணுக்கே பிரமிப்பா இருக்குது. நல்ல சில்லுன்ட்டு அழகா இருக்குது. குணா குகைக்கெல்லாம் போனோம். வேற நல்ல பிரெட் ஆம்லெட்லாம் சாப்பிட்டோம். நல்லா இருக்குங்க. எனக்கு இங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா சில்லுன்ட்டு இருக்கு. எப்ப பார்த்தாலும் விடிஞ்சதுல இருந்து அடைஞ்சது வர. நம்ம ஊர்ல அப்படி இல்ல, அடைஞ்சாலுமே குளிர் வராது. இங்க அப்படி இல்ல, நல்லா இருக்குது.
லூசு, அது ஹில் ஸ்டேஷன், அது அப்படிதான் இருக்கும். நீ வேணா ஊன்னு சொல்லு, இப்ப கூட நம்ம வெளிநாட்டு ட்ரிப்னாலும் போயிட்டு வரலாம். என்ன ஓகேவா? ம் நல்லா என்ஜாய் பண்ணு, என்ஜாய் பண்ணு. நான் நீங்க இல்லையே, உன்னைய பார்க்க முடியலையே அப்படின்னு டல்லா இருக்கேன். நீ நல்லா என்ஜாய் பண்ற. Okay okay, anyway enjoyed.
எப்பமையா வெளிநாடா? வாங்க, நீங்க எப்பந்தான் இருக்கீங்க என்ன? அதுக்கெல்லாம் இன்னும் நாள் இருக்குது. நீங்களும் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். என்ன ஒண்ணு, நீங்க இருந்தா கொஞ்சம் கூட சந்தோஷமா இருந்திருக்கும். சரி, அதுக்கு என்ன, இன்னொருக்கா போயிட்டா போச்சு. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா பார்க்கணுங்க.
ஹோல் ஃபேமிலியே போயிருக்கீங்க என்ன? ஜாலியா இருக்கும்ல என்ன? நான்லாம் இப்படி ஃபேமிலியா எங்கேயுமே போனதில்ல. ஃபேமிலியே மொத எனக்கு அந்த அளவு இல்ல பெரிய அளவுல. அம்மாவும் நானும் தான் போயிருக்கோம். அம்மாவும் நானும் கொடைக்கானல், ஊட்டி எல்லா இடமே போயிருக்கோம். போகாத இடமே கிடையாது. வில்லேஜ் தான் வந்ததே இல்ல. இப்ப வில்லேஜே செட்டில் ஆயாச்சு. <laughs> நல்லா என்ஜாய் பண்ணு, ஓகேவா?
ஆமாங்க, எல்லாரும் வந்திருக்கோம். அண்ணி வீட்டுல, அப்புறம் அண்ணி வீட்டுல உள்ள சித்தி அவங்க இருக்காங்க, அவங்க குடும்பம், எங்க வீட்டுல இம்பிட்டு பேர் தான் வந்திருக்கோம். இன்னும் எடுக்கன்னா நிறைய பட்டாளங்கள்லாம் இருக்குதுங்க. எல்லாத்தையும் கூட்டு வரணும்னா இடம் பத்தாது இல்ல. மல்லிகாத்தையெல்லாம் கூட்டிட்டே வரல. கூட்டு வரணும்னு நினைச்சோம், அவங்கள்ட்ட சொல்லவும் இல்லை. என்ன நினைக்க அவ்வளோ தெரியல. அப்புறம் எங்க அப்பத்தா கூட கூட்டிட்டு வந்திருக்கோம். வரமாட்டேன்னா சொல்லிச்சு, வந்தே ஆகணும்ட்டு கூட்டிட்டு வந்துட்டோம்.
வயசானவங்கல்ல, இப்ப பார்க்காம எப்ப பார்க்க போறாங்க? ஆனா ஹில் ஸ்டேஷனால உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். கொஞ்சம் பேராசிட்டமல் அந்த மாதிரி டேப்லெட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கோங்க. சளி கண்டிப்பா பிடிக்கும் உங்க பாட்டி அம்மாக்கு.
ஆமா கார்த்தி, நொண நொணன்னு வாராக. என்ன ஒண்ணு, சுக்கு கசாயம் வச்சு அப்படியே வச்சிருக்கு பிளாஸ்க்ல, அப்பப்ப குடிச்சுக்கிட்டாங்களா, அதனால கொஞ்சம் பரவாயில்ல.
நீ எப்பண்டா வருவேன்னு இருக்கு பூமாரி. திங்கக்கிழமை நீ வந்தாதான் அம்மாட்ட உன்னை இன்ட்ரோ பண்ணி வச்சாதான் எனக்கு ரிலாக்ஸ் ஆவேன். நான் முதல்ல இப்போ டென்ஷன்லயே இருக்கேன். அம்மாவும் என்கிட்ட ஒழுங்கா பேச மாட்டேக்கு முகம் கொடுத்து. நீ வந்தாதான் அம்மா இவதான் உங்க மருமக அப்படின்னு இன்ட்ரோ பண்ண அப்பாட என் மனசுல உள்ள பாரமே தீந்து போகும். <laughs>
உங்களுக்கு மனசுல உள்ள பாரம் தீந்துரும். <laughs> எனக்கு பயமா இருக்குங்க, எதுவும் நினைச்சிடக்கூடாதுல்ல. இதுக்குதான் அந்த பிள்ளை அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்துச்சோ அப்படி இப்படின்ட்டு நினைச்சிட்டாங்கன்னா என்னமோ பயமா இருக்குது. சரி பாத்துக்கலாம், எதுவுமே ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். Doctor doctor operation theatre ready பண்ணிட்டாங்க. பெரிய டாக்டர் வர சொன்னாங்க உங்களை.
ஓகே ஓகே, ஃபியூ மினிட்ஸ்ல வரேன். <laughs> பூமாரி, நான் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு உனக்கு கால் பண்ணட்டுமா? ஒரு ஆப்ரேஷன் இருக்குது.
சரிங்க கார்த்தி, ஆபரேஷன் முடிச்சுட்டே வாங்க. நீங்க போன்லாம் பண்ண வேணாம், நானே ஒரு மணி நேரம் கழிச்சு உங்களை கூப்பிடுவேன். எம்பிட்டு அழகா இருக்கு. ச்சே, பூக்களே சற்று ஓய்வெடுங்கள், அவள் வந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள். அழகா இருக்கு.
பூமாரி, அங்க அத்தை உங்களை தேடுதாங்க. நீங்க ஒத்தையில நிக்கீங்க.
ம் வந்துட்டான். இன்னும் வரலையே நினைச்சோமே, சரியா வந்துருவான். எங்க நிக்கமோ.
நம்ம பேசின பேச்சுக்கு வர மாட்டேக்கா. அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ அவ ரூட்லயே நம்ம போனா தான் கண்டுபிடிக்க முடியும். சரி, நீ கொஞ்சம் அடங்கியே போவோம். பூமாரி, அப்புறம் வாங்களேன் அப்படின்னு நடந்துட்டே போகலாம் பேசிக்கிட்டே. மனசு விட்டு ஒருத்தங்க ஒருத்தங்க பேசினா மனசுல உள்ள பாரம் தீருன்னு சொல்லுவாங்கல்ல.
பாரமா? என் மனசுல எந்த பாரமும் இல்லைங்க. <laughs> உங்களுக்கு thanks சொல்லணும்னு நினைச்சேன். நீங்க தான் அந்த டூர்லாம் ஏற்பாடு பண்ணீங்கன்ட்டு அண்ணன் சொல்லிட்டு இருந்து <laughs> ரொம்ப தேங்க்ஸுங்க. நான் அந்த கொடைக்கானல்லாம் பார்த்ததே இல்லை. ஏதோ <laughs> நீங்க அரேஞ்ச் பண்ணனால வீட்டுல சமைச்சாங்க.
பாட கிடி பைய வலிக்கு வருது, விட்டுறக்கூடாது. <laughs> அதுக்கு என்ன பூமாரி, இந்த மாதிரி எல்லாரும் சுத்தி பார்க்கணும், பொம்பளைங்க வீட்லயே இருப்பாங்க, அதுக்காக தான் அந்த டூரே ஏற்பாடு பண்ணது. <laughs> இனி என்ன, அடுத்த மாசம் வேணா ஊட்டி போட்டுருவோம், அம்புட்டு தானே. அப்புறம் பூமாரி சொல்லுங்கன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, திரும்ப திரும்ப பேசுறேன்னு நினைக்காதீங்க. நான் அன்னைக்கு சொன்னதை யோசிச்சு பாத்தீங்களா?
இங்க பாருங்க மதன், நான் பேசுறேன்னு தப்பா நினைக்காதீங்க. அன்னைக்கு பேசுனதுக்கே எனக்கு வருத்தமா இருந்துச்சு. நான் யாரையுமே காயப்படுத்தி பேசினதே இல்லை. உங்களை தான் அன்னைக்கு காயப்படுத்தி பேசினது எனக்கே ரொம்ப வருத்தப்பட்டேன். நான் உங்களுக்கு நல்ல பொண்ணு அமையும். எனக்கு இப்ப கல்யாணம் பண்ணணுன்ட்டு எந்த ஆசையும் இல்லை. கொஞ்ச நாள் போட்டோன்ட்டு இருக்கேன். அது இல்லாம யாரை கல்யாணம் பண்ணும் அப்படி இப்படி என் மைண்ட்ல எதுவுமே இல்லை. புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்குன்னு எந்தாவது பொண்ணு பிறந்திருப்பாங்க. சீக்கிரமே கல்யாணம் நடக்க தான் போகுது. சும்மா கல்யாணம் கல்யாணம் என்கிட்ட பேசிட்டு என் பெத்தல வராதீங்க. வீட்டுல எதுவும் பார்த்தாங்கன்னா எதுவும் நினைப்பாங்க.
இங்க பாருங்க பூமாரி, <laughs> நீங்க எப்படி யாரையாவது கல்யாணம் கண்டிப்பா பண்ணி தான் போறீங்க. இப்போ இல்லாட்டாலும் கொஞ்ச நாள் கழிச்சுனாலும் கல்யாணம் பண்ண தானே போறீங்க. அது ஏன் என்னையா இருக்க கூடாது சொல்லுங்க? நானா ஏன் இருக்க கூடாது? அது மட்டும் இல்ல, உங்க அண்ணனுக்கு ரெண்டு பேருக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும். சொல்லதுக்கு நான் சொன்னா நம்ப மாட்டீங்க. நேற்று ராத்திரி பேசி பேசி உங்க சரவணனே என்னம்மா சொன்னாரு, பூமாரிக்கு உங்களை கட்டி வச்சா பூமாரி நல்லா இருப்பா அப்படி சொல்லிட்டாரு, ஒரு வார்த்தையை விட்டாரு. அப்பதான் எனக்கே திருப்தி ஆச்சு. சரி, அவங்களுக்கும் நம்மள கல்யாணம் பண்ணணும்னு ஒரு அபிப்பிராயம் இருக்குன்ட்டு.
ஆ, என்ன சரவணனை சொல்லிச்சா? பொய் சொல்லாதீங்க, எங்க அண்ணம்மா அப்படி சொல்லவே மாட்டான்.
என்ன நம்பிக்கை இல்லையா? உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம தான் இருக்கும், புரியுது. நீங்க வாங்க, உங்க அண்ணன் கிட்ட வச்சு கேட்டுருவோம். என்ன
போட்டிங்னா நான் போனதே இல்லை மாமா, பயமா இருக்கு. ஆனா நீங்க பக்கத்துல இருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்கு. அங்க பாருங்க, பூமாரி சரவண குழந்தைலாம் முன்னாடி போறாங்க. நம்மளோட ஃபாஸ்டா போறாங்க. பயமா இல்லையே என்னவோ.
பயப்படாத வசி, மாமா தான் பக்கத்துலயே உட்காந்துருக்கேன்ல. பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருதே நீ வருவாயென, பூத்து பூத்து புன்னகை செய்து வைப்பேன் நீ வருவாயென.
உம் என்ன பாட்டு, சிச்சுவேஷன் சாங்காமா. அம்மா அப்பா எல்லாரும் இருந்தா நல்லா இருக்கும். அவங்க பயந்துட்டு அங்கிட்டே நின்னுட்டாங்க. என்ன இதுக்கு தானே வந்திருக்கோம், எல்லாம் எல்லாரும் போகணுன்ட்டு. நானே பயப்படக்கூடியவா, நானே வந்திருக்கேன்னா பாருங்களேன். மாமா மாமா இப்படியே ஒரு போட்டா பிடிங்களேன், நல்லா இருக்குல்ல. இனி நம்ம இப்படி வர மாட்டோம், இன்னும் ஒருத்தங்களை கூட்டிட்டு தான் வருவோம்.
இன்னொருத்தங்களா? அது யாரை கூட்டிட்டு வருவோம்?
என்ன மாமா இது கூட கண்டுபிடிக்க முடியலையா? இன்னும் வரும்போது நம்ம பிள்ளைய கூட்டிட்டு மூணு பேரா வருவோம், அதத்தான் சொல்லுதேன்.
அடி கள்ளி, ஆமல்ல, இனி ரெண்டு பேரா வர போறது இல்ல. இன்னும் வந்தா மூணு பேரோ நாலு பேரோ அஞ்சு பேரோ என்ன?
ஆமா ஆமா, அஞ்சு பேர் தான். போங்க அங்கிட்டு. அதோ அதோ பூமாரிய பாருங்க, திரும்பி பார்த்துட்டே போறா. கை காமிங்க மாமா. ஹாய்.